Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏன் செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ ஷேவிங் செய்யவோ கூடாது என சொல்கிறார்கள் தெரியுமா? செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ அல்லது ஷேவிங் செய்யவோ வீட்டில் உள்ள பாட்டி அல்லது அம்மா திட்டுகிறார்கள். இந்நாளில் செய்வது நல்லது அல்ல என்றும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் பலரும் அதை நம்பாமல் அது வெறும் மூட நம்பிக்கை என்றும் கூறி அவர்களை மதிக்காமல் முடிவெட்டவோ அல்லது ஷேவிங் செய்து கொண்டோ பலரும் வருவோம். இருப்பினும் பழங்காலமும் முதலாக பின்பற்றப்பட்டு வரும் இப்பழக்கத்திற்கு பின்னால் நிச்சயம் ஏதேனும் ஓர் காரணம் இருக்கும். நம் முன்னோர்கள் எந்த ஒரு காரணம் இல்லாமலும் எதையும் பின்பற்ற மாட்டார்கள். எனவே நம் முன்னோர்கள் சொல்வதை தெய்வ வாக்காக எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றுங்கள். துர்க்கை மற்றும் லக்ஷ்மி தினம். இப்பழக்கத்திற்கு பின்னணியில் வேறு பல உண்மைகளும் உள்ளன. உலகில் பல பகுதிகளிலும் செவ்வாய்க்கிழமை ஒரு புனித நாளாக கருதப்படுகின்றது. ஏனெனில் செவ்வாய்க்கிழமையானது துர்க்கை அம்மன் மற்றும் லட்சுமிக்கு உரிய நாளாகவும் போற்றப்படுகிறது. செலவு கூடாது. செல்வத்தை வாரி வழங்கும் லட்சுமிக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் லக்ஷ்மி நம்மை தேடி வருவாள் என்பதோடு இந்நாளில் நம்மிடம் உள்ள லக்ஷ்மியை மற்றவர்களுக்கு தானம் செய்தால் லட்சுமி சென்று விடுவாள் என்ற நம்பிக்கையை மக்கள் கொண்டுள்ளனர். இதனால் பலரும் இந்நாளில் பணவரவை எதிர்ப்பதோடு பணத்தை செலவிடவும் மாட்டார்கள். வீட்டை சுத்தம் செய்ய மாட்டார்கள். இப்படி முடிவெட்டவோ ஷேவிங் செய்யவோ மற்றும் நகத்தை வெட்டவோ மாட்டார்கள். அதேபோல் இந்நாளில் வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவிவிடவோ அல்லது வீட்டிலுள்ள பொருட்களை தூக்கி எறியவோ மாட்டார்கள். இப்படி செய்தால் வீட்டில் குடிகொண்டுள்ள லட்சுமி நம் வீட்டை விட்டு சென்று விடுவாள் என்ற நம்பிக்கைதான் முக்கிய காரணம். துரதிர்ஷ்டம். செவ்வாய்க்கிழமைகளில் முடிவெட்டுவது, ஷேவிங் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்கள் துரதிர்ஷ்டத்தை வழங்குவதாக நம்பிக்கை உள்ளது. இதற்கு காரணம் செவ்வாய்க்கிழமை துர்க்கை மற்றும் லட்சுமிக்கு உரியது என்பது மட்டுமின்றி வேறு சில காரணங்களும் இருக்கக்கூடும். இதை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கேளுங்கள்.
ஜோதிடத்தின்படி இச்செயல்களை ஒருவர் மேற்கொண்டால் அவரது வாழ்நாளில் இருந்து 8 மாதங்கள் குறைவதாக ஜோதிடம் சொல்கிறது. ஒரு சில லொஜிக்குகளை கொண்டு ஜோதிடர்கள் இதனை சொல்கின்றனராம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் குடிகொண்டிருக்கின்றதாம். மனித உடலில் செவ்வாய் இரத்தத்தில் குடியிருக்கிறார். இரத்தத்தில் இருந்துதான் முடி உதிர்கிறது. எனவே செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்டினால் இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறை விளைவுகள். மற்றொரு ஜோதிடர் கூறுவதாவது, முடியின் நிறம் கருப்பு. நம் உடலின் முடியை சனி நிர்வகிக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஆளுகிறது. உண்மையிலேயே சனிதான் செவ்வாயின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கிறது. ஒருவேளை செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்டினால் சனி கிரகத்தின் சக்தி குறைந்து பின் செவ்வாயின் எதிர்மறை விளைவுகளுக்கு உள்ளாக்கக்கூடும். எனவேதான் செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்ட வேண்டாம் என்று சொல்லுகின்றார்களாம். இது பற்றி எந்த ஒரு ஆராய்ச்சியாளரும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் நம் முன்னோர்கள் இதை நம்பி பின்பற்றி வருகின்றனர். இன்றைய Tamilvoice.com வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏன் செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ ஷேவிங் செய்யவோ கூடாது என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா? மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு. விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் சுரேந்த்.